Welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சுவையான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வடக்கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. வடக்கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுறணுங்க. இப்போ நம்ம இதில் வரமிளகா சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்கு 4 வரமிளகா எடுத்திருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு பல் தோலோட ஒரு 5 அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தோல் நீக்கிட்டும் பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 30 அளவுக்கு எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம், வரமிளகா, பூண்டு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணுங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துற வேணாங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இல்லைன்னா சட்னி வந்து ரொம்ப புளிப்புத்தன்மை ஆகிடும். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி நல்லா பழமாக இருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 4-5 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. ஒரு கட்டு அளவுக்கு மல்லித்தழையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது இல்லைங்க, ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்லேயே தேங்காய் வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காயை இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மீடியம் சைஸ் ஜாரில் நான் வந்து வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இனி இந்த சட்னியை வந்து பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு அதையும் சட்னியில் சேர்த்துக்கிறேங்க. சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், டேஸ்டியான மல்லி சட்னி ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சாதத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னிங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.